ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சென்னையில் அவள் எங்கே இருந்தாலுமே வந்து அவளை தேடி ஊடு கட்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா ராஜியம்மா என்னென்ன நடந்திருக்கு, அவள் வந்து எங்கன்னே ஆளே வந்து தெரில. நமக்கு வந்து காலையிலே வந்து சாப்பாடு எடுத்து வச்சுட்டு திரும்ப வந்து எங்கே போனான்னு சொல்லிட்டு வந்து தெரில, எங்கே இருக்கான்னு வந்து தெரில. விஜய் மாமாவும் வந்து வீட்டுக்கு வந்து வரல. இப்போ என்ன நடக்க போகுது, எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே நமக்கு. எப்படி நம்ம வந்து எடுத்துக்கிறது? விஜய் மாமாவுக்கு ஃபோன் பண்ணாலே வந்து ஃபோன் போகல. என்ன தான் வந்து பண்ணுறதுன்னு எனக்கு வந்து தெரில. இந்த மல்லிக்கு ஃபோன் பண்ணாலே மல்லியோட ஃபோன் வந்து இங்கே இருக்குது. இந்த அன்னபூர்ணியை வந்து கேட்டால் அன்னபூர்ணி வந்து என்ன சொல்கிற சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவள் எங்கேனாலும் போயிருப்பா, உங்களுக்கு என்ன, அவள் தான் வந்து வீட்டில் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டீங்களா, அதனால் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து அந்த இடத்துல வந்து நக்கலாக வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படி வந்து சொல்கிறதும் வந்து ரொம்ப நல்ல விஷயம் தானே. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து அப்படி பேசினா தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு செம ஜாலியாக ஹா ஹூ ஹா who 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 செம ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. யார் கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் கூட. விஜயும் மல்லியும் வந்து செம ரொமான்ஸ் வந்து போயிட்டுருக்குங்க. அப்படியே வந்து மல்லியோட சேலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீல் சேரில் எஸ் டைப் சேரில் வந்து மாட்டிக்கிதுங்க. அந்த சேரில் வந்து மாட்டிக்கிது, இரு இரு நான் வந்து எடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து எடுத்து விடுறாரு. ஐயோ என்னங்க இது, யாரனா வந்து பார்த்துட்டு போகிறாங்க ஆஃபீஸில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஃபீஸில் தான் வந்து யாருமே இல்லையே, நீ வந்து எதுக்காக வந்து கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஆஃபீஸில் யாரும் இல்லைன்னா வந்து அதுக்குன்னு என்னன்னாலையும் வந்து பண்ணுவீங்களா, அதுக்கெல்லாம் வந்து நான் வந்து ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், உன் சேலை வந்து மாட்டிக்கிச்சு, அதுக்காக வந்து இரு வந்து நான் வந்து எடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து விடுறதுக்கு வந்து போகிறாரு நம்ம விஜய். அதுக்கப்புறம் அவங்களும் வந்து எடுக்கிறதுக்கு வந்து வராங்க. வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கும் வந்து தலைக்கு தலைக்கு வந்து அப்படியே ஹெட் டு ஹெட்டு வந்து இடிச்சிக்கிறாங்க. இடிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல அப்படியே கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பாட்டு மாதிரி போட்டால் செம்மையாக இருக்குமே. அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் வந்து செம்ம ஜூஸியாக லூசியாக பயங்கரமாக இருந்துச்சு அந்த இது சீனே வந்து பார்க்குறதுக்கு. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சது அவ்வளோதான், மல்லியோட கதை வந்து கந்தல் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து மல்லி வந்து மல்லியை வந்து பார்த்தாலே வந்து வெறுப்பாக அப்படியே வந்து கடிச்சு கொதறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்து அவளை வந்து கண்டுபிடிச்சி இந்த சென்னையிலேருந்து அவளை வந்து துரத்தி அடிக்கிறனா இல்லைன்னு மட்டும் பாரு ரஞ்சிதா அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் எல்லாம் வந்து செஞ்சதெல்லாம் போதும், கிழிச்சதெல்லாம் போதும், ஏற்கனவே வந்து அந்த சிலை விஷயத்தில் வந்து அவளை வந்து மாட்டி விடுறேன்னு சொல்லிட்டு அவள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னது அனுதாப ஓட்டு வந்து வாங்கிட்டு வந்து போயிட்டா, செம ஸ்கோர் பண்ணிட்டா அவள் வந்து மாமா கிட்ட, அவள் வந்து பண்ணலன்னு சொல்லி வந்து தெரிய வந்ததும் அந்த வீடியோவெல்லாம் பார்த்ததுமே வந்து முடிஞ்சு போச்சு. நீங்கள்லாம் வந்து பிளான் பண்ணுறதே வந்து வேஸ்ட்டாக போகுது ரா ராஜுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னடி இப்போ வந்து உன் பிளானு ஏன் பிளானுன்னு சொல்லி தனித்தனியாக வந்து பிரித்து விடலான்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறியா? அந்த வேலையெல்லாம் இங்கே வந்து நடக்காது. அதுக்கு முதல்ல வந்து யார்கிட்ட எப்படி வந்து நடந்துக்கணும், என்ன வந்து பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு தெரியும். நீ சொல்லி வந்து நான் ஒன்றும் வந்து இந்த பிளானெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், என்ன தான் பிளான் வந்து போட்டாலையும் நீங்கள் வந்து எல்லா பிளானும் வந்து சொதப்பிட்டு தானே இருக்குது, எல்லாமே வந்து மல்லியோட இது சைடு தான் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் வந்து பேசிக்கிறாங்க. இதில் ரஞ்சிதாவுக்கு வந்து உடனே வந்து செம்ம கோவம் வருது. எனக்கு வந்து மாமா வந்து கல்யாணம் வந்து பண்ணி வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னது இன்னொரு எங்கள் கூட வந்து கல்யாணம் ஆகிட்டுருக்கு, அவங்கள வந்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாளே, இவ வந்து என்ன முட்டாளா இல்லை என்னன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்கு அந்தளவுக்கு வந்து அறிவுன்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். இவ எப்படி தான் வந்து அடுத்தவங்களுடைய புருஷனுக்கு வந்து ஆசைப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல நம்ம ரஞ்சிதா வந்து. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எதுக்காக வந்து மல்லியோட புருஷனை வந்து ஆசைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து தெரில. பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.